நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி குழாவும் தஞ்சை தரணியில் தனிச்சிறப்பு பெற்று விளங்கும் வங்கக்கடலின் ஓரத்தில் வானவில் இருக்கும் நாகை நகரில் சொந்த ஊர். எனது பெயர் மோகன் குமார். கடல் அலையை மறந்தாலும், காகம் தன் கூட்டத்தை மறந்தாலும், குயில் கூவ மறந்தாலும், பசு தன் கன்றை மறந்தாலும், பறவைகள் தன் இனத்தை மறந்தாலும், தாய் தன் குழந்தையை மறந்தாலும், தலைநகரில் தண்ணீரெல்லாம் சேவை செய்யும் அண்ணன் வேலுமணியின் புகழை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் வீடு வீடா பேப்பர் போட்டுட்டு இருந்தேன். அப்ப ஒரு படிக்கட்டுல ஏறி பேப்பர் போடும்போது படிக்கட்டு வடிக்கிட்டு மழை நேரம், அந்த நேரத்துல கீழே விழுந்துட்டேன். அதாவது கரெக்டாக ஒரு எட்டு எட்டே கால் இருக்கு கீழே விழுந்துட்டேன். அடுத்த ஒரு எட்டே முக்காலுக்கு வேற ஒரு இடத்துக்கு போனேன். அவங்க போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வந்து இங்க வேற எங்க போறேன்னு எனக்கு தெரியல. அப்ப என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இங்கே இந்த டேனிங் போங்க, புத்தூர் கட்டு இருக்கு அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் கையில காசு இல்லை. ஒரு நண்பர் வந்து ஒரு பைக்கில் இறக்கி போனா இங்க வெட்டி போயிட்டார். சரின்ட்டு ஐயோ கொய்யோன்னு கத்திட்டு கிடந்தேன் நான். அப்புறம் சார் வந்து அப்பதான் வந்து இறங்குறாரு. அவர் எனக்கு இவர் தான் வேலுமணி எனக்கு தெரியாது. அப்புறம் கை இப்படி வீங்கி போச்சு, பெருசா வீங்கி போச்சு. அப்புறம் ரெண்டு பேர் சேர உட்கார வச்சாங்க, ரெண்டு பேர் பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு அவரு எதுவுமே பேசல. வந்த உடனே என்னதான் பார்த்தாரு, பார்த்துட்டு அடுத்த நிமிஷமே கையில காசு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, எதுவுமே கேட்கல. உங்க என்ன செய்யுது அப்படின்னாரு. டக்குன்னு வந்து காரை விட்டு இறந்து உள்ள உள்ள போகல. டக்குன்னு என் கையை எடுத்து வச்சுட்டு உட்காருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனாரு. அப்புறம் ரெண்டு பேர் வந்தாங்க, கட்டு போட்டாங்க. அப்ப என் கையில காசு கூட இல்லை. சரி இப்ப இருக்கு எவ்வளவு இருக்கு கொடுத்துட்டு போங்க, அப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் இருக்கிற காசு என்ன, பேப்பர் போட்டோம்னா என்ன பாக்கெட்ல இருக்கா, என்கிட்ட ஒரு நூறுரூவா நூத்தி இருபத்தி ரூபா இருக்கும் அந்த காலகட்டத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி கொடுத்துட்டேன். அவரு வாங்கிட்டு போயிட்டாரு. அப்புறம் திருப்பி நீங்க ஒரு கட்டு போடுங்கண்ணே அப்படின்னாரு. ஒரு அஞ்சு கட்டு போடுங்கண்ணே. எந்த அளவுக்கு அந்த வேலுமணி, வேலுமணி என்றால் அவர் கையில இருக்க வேலு, அந்த வேலு எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அதே போல அவர் புகழ் உயர்ந்து பறந்து விரிந்து உலகமெல்லாம் அவர் புகழ் நிலைத்திருக்கணும். அதான் என்னுடைய ஆசை. கடல், அதாவது கடல் அலையை மறக்கலாம், நான் அண்ணன் வேலுமணியை மறக்கவே மாட்டேன். காகம் தன் கூட்டத்தை மறக்கலாம், நான் அந்த இந்த கூட்டத்தை நான் மறக்க மாட்டேன். குயில் கூவ மறக்கலாம், அண்ணனின் குரலை நான் மறக்க மாட்டேன். பசு தன் கன்றை மறக்கலாம், நான் இந்த அண்ணனை மறக்க மாட்டேன். கை கால் எந்த உறுப்புகளாக இருந்தாலும் அதை உடனே சரிக்கு செய்து காசு பணத்தை எதிர்பார்க்காம அழகா பண்ணி விட்டுறாரு. இந்த புகழ் நான் யதார்த்தமா நடந்து வந்திருக்கிறேன். அண்ணனை பார்த்து பத்து வருஷமாச்சே, நான் இதை அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்ட்டு அண்ணன் வந்து நீங்க வாங்க, நீங்க எல்லாருக்கும் சொல்லுங்க அப்படின்னாரு. இது இந்த புகழை இன்னைக்குதான் நான் அண்ணன் சொல்றேன். இவருடைய புகழ் உலகமெல்லாம் பரவணும். உண்மையே தான் பேசுற, பொய் அல்ல. இது வந்து என் கை பாருங்க, இப்ப நாலு நாலு குடம் தூக்கலாம். முதல்ல வலிச்சிச்சு, ஒண்ணும் செய்யல. அப்ப கூட கொஞ்சம் பயந்துட்டு இருந்துட்டு இருந்தேன். இப்ப இந்த கையில ரெண்டு குடம், இந்த கையில ரெண்டு குடம், தலையில ஒரு குடம், இப்படி தூக்கிட்டு போறேன். நிறைய வெயிட் தூக்குறேன். இன்னும் கை அப்படியே தான் இருக்கு, ஜம்முன்னு இருக்கு கை. இதனால இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். தலைநகரில் செய்யும் தன்னிகரெல்லாம் சேவை. இந்த சேவையை நீங்களும் பயன்படுத்திக்கிட்டு உங்க வீட்டுல உள்ள ஏதாச்சும் ஒண்ணுன்னா அங்க போங்க இங்க போங்கன்னு போகாம நேரா வாங்க, சென்னைக்கு வாங்க, புத்தூர் வீட்டுல பாருங்க, அண்ணன் வேலுமணியை பாருங்க. வேலுண்டு வினை இல்லை.